மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது நாள் வரைக்கும் நம்ம படித்த கதைகள் எல்லாம், பார்த்த கதைகள் எல்லாம் எப்படின்னா, பக்தியில எதை எதெல்லாம் இருக்க வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கதை பக்தியிலே எதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். ஆதிசங்கர பகவத் பாதாளை பற்றி தெரியாமல் இருப்பவர்கள் ரொம்ப குறைவுதான். ஆதிசங்கரர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா, ஒரு மகான் இல்லைன்னா, இன்றைக்கு நம்முடைய சமயம் என்பது நம்ம கண்ணுக்கு தெரியாமலேயே போயிருக்கும். அவர்தான் இந்த உலகத்தில் இந்து மதம் நிலைத்து நிற்கவும் இந்து மதத்தை அறுவேறு சமயங்களாக பிரித்ததும் அவர்தான். பல பல ஸ்லோகங்கள் அருளி செய்ததும் அவர்தான். இந்த ஆதிசங்கர பகவத் பாதாளினுடைய சீடராக இருந்தவர் பத்மபாதர் என்ற ஒரு அடியார் இருந்தார். இந்த பத்மபாதர் என்பவருக்கு எப்படி இந்த பத்மபாதர்ங்கிற பேர் வந்ததுன்னா, குரு மேல கொண்ட பக்தியின் காரணமாக வந்தது. குரு மேல பக்தி நிறைய இருந்தது அவருக்கு. ஒரு நாள் ஆதிசங்கரர் யமுனைக்கு அந்த பக்கத்துல இருந்து கொண்டு, பத்மபாதா என்ன நீ இன்னும் வராமல் இருக்கிறாய் அப்படின்னு கூப்பிட்டார். உடனே உடனே அவர் குரு கூப்பிட்ட உடனே பத்மபாதர் வந்துட்டேன் குருநாதா அப்படின்னு நடுவுல யமுனை ஓடுறது கூட தெரியாம தர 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 தரன்னு ஓடினார். யமுனா தேவி என்ன பண்ணா, தன்னுடைய தன்னுடைய நதியிலிருந்து தாமரைகளை எடுத்து கொடுத்து பத்மபாதர் நடக்கும் பொழுது அந்த இடத்துல தாமரைகள் நடந்ததாம். அதனால தான் அவருக்கு பத்மபாதர் என்கின்ற பெயரே வந்தது. தாமரையில் பாதத்தை வைக்க அருள் செய்யப்பட்டவர் அப்படிங்கிறதுனால பத்மபாதர்ங்கிற பெயர் வந்தது. இப்ப இந்த பத்மபாதரை பார்த்துட்டு எல்லாம் நல்லா தானேங்க இருக்கு, அப்புறம் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்கன்னா, எது பக்தியில் இருந்தாலும் பக்தியில் ஆணவம் என்பது கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. எல்லாம் அவன்தான் என்று அவன் காலடியிலே சரணாகதி அடைகின்ற நாள்தான் நம் வாழ்க்கை நல்லா இருக்கும். நமோ நமக என்று நம்ம அர்ச்சனை பண்றோம். ஓம் சிவாய நமக, ஓம் விஷ்ணுவே நமோ நமக அப்படின்னு நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன் அர்ச்சனை பண்றோம்? நமோ நமகனா, நமோனா நானு, நமகனா இல்லைன்னு அர்த்தம். நமோனா நானு, நமகனா இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஓம் சிவாய நமோ நமக அப்படின்னோன்னா சிவம் நான் கிடையாது, நீதான். ஓம் விஷ்ணவே நமோ நமக, விஷ்ணு நான் கிடையாது, நீதான். அப்படி அர்ச்சனை செய்யக்கூடிய சரணாகதி அடைய வேண்டும். அதனால் தான் அருணகிரிநாத சுவாமிகள் பாடுகின்ற பொழுது என்ன சொல்றார்? வேதமந்திர ஸ்வரூபா நமோ நம. வேத மந்திரத்துக்கு நானா ஸ்வரூபம் இல்லையே, நீதானே ஸ்வரூபம் அப்படின்னு பாடுற. இப்போ பத் பக்தியில ஆணவம் துளி கூட வராது. இந்த பத்மபாதருக்கு அந்த பக்தியில ஆணவம் என்பது துளி இருந்தது மாதிரி ஒரு கதை.
ஒரு நாள் பத்மபாதர் நரசிம்மரை வேண்டிக் கொண்டு தவம் செய்ய தொடங்குகிறார். ஓம் நமோ நரசிம்ஹாய நமஹ. வாயில மட்டும்தான் நமக வருது, ஆனா உள்ளம் முழுக்க ஆணவம் இருந்தது. ஓம் நமோ நரசிம்மாய நமக பார்க்கிறார். அவர் பாட்டுக்கு தவம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு வனத்துல உட்கார்ந்து, மலையும் வனமும் சூழ்ந்த இடத்துல உட்கார்ந்து தவம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு வேடன் வந்தான். அந்த வேடனுக்கு நரசிம்மன்னாலும் என்னன்னு தெரியாது, நமோனாலும் என்னன்னு தெரியாது, நமகன்னாலும் என்னன்னு தெரியாது, பத்மபாதர் யாருன்னு தெரியாது. ஆனா யாரோ ஒரு சாமி உட்காந்து ஏதோ ஒன்னத்தை சொல்லிக்கிட்டே இருக்குது. இங்கெல்லாம் ஒரே நர மிருகங்களா வரக்கூடிய இடமாச்சே, நரமாமிசத்துக்கு தேடுற மிருகங்கள் வருமே, இது என்ன பண்றது அப்படின்னு. உடனே போய் பத்மபாதர் இடத்துல அந்த வேடன் கேட்கிறான், சாமி இந்த மாதிரி நீங்க இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே அப்படின்னு. இல்லையப்பா, நான் என் நரசிம்மனை தேடி உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். நரசிம்மனா யார் அது அப்படின்னு. உனக்கு என்ன சொன்னால் புரிந்து விடவா போகிறது? வேதம் படித்த எனக்கே புரியவில்லை, முதல் எனக்கே வேதம் படித்த எனக்கே புரியவில்லைன்னர். ரெண்டாவது கேள்வி, சுவாமி அவரை நான் கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வரேன், நீங்க போங்க, இங்க காட்டுல விலங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னார். சரி, இந்த நரசிம்மர் பார்க்க எப்படி இருப்பார் சொல்லுங்க அப்படின்னார். சிங்க முகத்தோடு சிங்க முகத்தோடு இருப்பார்ப்பா, அதே மாதிரி மனுஷ உடம்போடு இருப்பார், தேவ பாதத்தோடு இருப்பாருன்னார். அவனுக்கு ஒன்றும் புரியல. சிங்கம்னு சொன்னது மட்டும் அந்த வேடன் காதிலே நல்லா பதிந்து விட்டது, மனதிலே நல்லா பதிந்து விட்டது. ஒரு சிங்கம் மாதிரி ஒரு ஆள் இருப்பான் தானே, நான் அவனை பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னார். முற்றும் துறந்த முனிவன் எனக்கே வராத, ரெண்டாவது எனக்கே, முற்றும் துறந்த முனிவன் எனக்கே வராத நரசிம்மன் உனக்கு வந்து விடுவானான்னு கேட்டார். அவனுக்கு நரசிம்மரை பற்றி தெரியாது, ஆனால் தான் கொண்ட கொள்கை மேல அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. வேடனுக்கு தெரியாத விலங்கா சாமி, நீங்க போங்க நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்னு. பத்மபாதர் போல நம்பல. எனக்கே வராத சுவாமி உனக்கு எப்படி வருவார், எனக்கே வராத, இதே நினைப்புல இருந்தாரா? சொன்னார் பத்மபாதர். சரி முடிஞ்சா கண்டுபிடி அப்படின்னார். அவன் சொன்னா, இன்றைக்கு அஷ்டமத்துக்குள்ள, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள நான் கண்டுபிடித்து வராவிட்டால் என் உயிர் மாய்ந்து விட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் சாமின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டான். காடு முழுக்க நரசிம்மா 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 நரசிம்மான்னு தேடி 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 அலைகிறான். நரசிம்மா நரசிம்மா நரசிம்மான்னு கத்திக்கிட்டே போறான். உச்சி பொழுது சாய போகிறது. பெருமான் பார்ப்பார், நீ எவ்வளவு தூரம் எனக்காக போகிறாய்ன்னு பார்ப்பார். நம்ம இன்னொரு கதையில அதை தெளிவாக சிந்திக்கலாம். பெருமாள் பார்த்து கொண்டே இருப்பார், நீ எவ்வளவு தூரம் போறன்னு பார்ப்பார். ஒரு நிலைமையில நீயே கதி சரணாகதி அடைகிறாய் பார், அந்த இடத்துல உனக்காக அவர் காத்து கொண்டு நிற்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வேடன் தேடிக்கொண்டே போகிறான். சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் வந்தது. நரசிம்மா ஏமாற்றி விட்டாயே, ஏதோ உன்னை கண்டுபிடிச்சிட்டு வருவேன்னு அந்த சாமியாருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். அந்த சாமியார் பூசையெல்லாம் பண்றவர் போல் இருக்குது. ஒரு பூசை பண்ற சாமியாருக்கு நான் கொடுத்த வாக்கை மீறிட்டேனே, என்னை யார் மன்னிப்பா? நீ எங்கேயோ, நீ யாருன்னே எனக்கு தெரியல, நீ எவனோ ஒருத்தன் எனக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கிற இதே காட்டுக்குள்ள உன்னால பிடிக்காம நான் விடமாட்டேன், இல்லைன்னா என் உயிரையாவது விட்டுடுறேன்னு சொல்லி நேரா அந்த மலையிலேருந்து குதித்தானா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நாரசிம்மம் பீஷணம் பத்த மிருத்யு மிருத்யு மகாமியகம்னு சொல்றான். நரசிம்ம சுவாமி கண் காட்சி தந்து அவரை பிடித்து கொண்டார். நான் தான்ப்பா நரசிம்மர்னா. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? பெருமாளே என்னை காத்து ரட்சித்து விட்டாயான்னு காலில் விழுவோமா? அந்த அழிவு அந்த வேடனுக்கு கிடையாதா? அடே உன்னைத்தாண்டா நான் தேடிக்கிட்டு இருக்கேன் வான்னு கயிறு ஒன்னத்தை கட்டி பெருமானை தட்டி தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் பத்மபாதர் முன்னாடி நிறுத்தி கேட்டார், நீங்க கூட்டின்னு வந்து நீங்க சொன்ன நரசிம்மரை நான் கூட்டின்னு வந்துட்டேன் பாருங்கன்னார். நரசிம்மர் க நரசிம்மர் பத்மபாதர் கண்ணுக்கு தெரியல. பத்மபாதர் கேட்டார், எனக்கே காட்சி தராத நரசிம்மர் உனக்கு காட்சி தர மாட்டேன்னு சொன்னார்ல, சொன்னேன்ல சொன்னேன்ல அப்படின்னார். இப்ப கூட உனக்கு அசிரியாக ஒலிக்கிறேனே, அது நீ செய்த தவத்தினால் கிடையாது, இந்த வேடன் எனக்கு செய்த பக்தி செய்தானே அவன் அடியாராக மாறிவிட்டான். அந்த அடியாரோடு நீ கொண்ட சம்பந்தத்தினால் தான் அவனுக்கு நான் உனக்கு நான் காட்சி தருகிறேன், இப்பொழுதாவது தெரிந்து கொள், ஆணவம் பக்தியில் இருக்கக்கூடாது என்று நரசிம்மர் போதித்து சென்றார். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா மக்களே, ஆணவம் பக்தியில கூடவே கூடாது என்பதை நம்ம இந்த கதையின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேறு ஒரு குட்டி கதையிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.